தாரா எனக்கு அப்பட்டம் தரல. பட்டத்தை கிழிச்சு சின்ன பின்ன ஆக்குறேன்.
பட்டத்தை யமா கிழிச்சு போட்டான், உம்மாட்ட சொல்லி காட்டுறேன்.
யாரு ஜமாக்கடை உம்மா வாப்பா என்ன புள்ளிய பெத்து வச்சுக்கிற தெரிச்ச புள்ளிய பட்டத்தை துண்டு துண்டா கிழிச்சு வச்சுக்கான் துண்டக்கார பொடியன்.
தாராட உம்மா, நீங்கள் ஸ்கூல் குரூப்பில் இப்படி தானே கதைக்கிற? நீங்கள் என்ன கதை கதைக்கிங்க நீங்கள்? தாராட உம்மா, ஸ்கூல் குரூப்பில் எப்படி கதைக்கணுமென்று உங்களுக்கு தெரியாதா? இப்படி தானே கதைக்கிற நீங்கள்? நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆளா? நீங்கள் எங்கட புள்ள தெரிச்ச புள்ளண்டா உங்களோட புள்ள என்ன தெரிக்காத புள்ளையா? கதைக்கிறத பார்த்து கதைக்கணும். பட்டம் ஏதோ ஒரு கோடிக்கணக்கில் மாதிரி தான் நீங்கள் கதைக்கு. பட்டம் மட்டும் வாங்கி தெரியும் தானே நான். தாரடா அம்மா, நீங்கள் கதைச்ச சரியான ஃபிலை சரியா? நீங்கள் என்ன செஞ்சிக்கணும்? பட்டத்தை கிழிச்சண்டு நீங்கள் டீச்சர்கிட்ட போயிருக்கணும், இல்லைண்டா பிரின்சிபல்கிட்ட போயிருக்கணும். இது ரோங்கான கதை. இது நீங்கள் எங்கே வேணாலும் போங்கோ, அதை ஃபேஸ் பண்ண நான் தயாராகிருக்கேன். சரியா? நீ
நான் பட்டத்தை கிழிக்கல, பட்டத்தை தொட்டு நான் பார்த்தேன், அது கிழிஞ்சிச்சு. இது இன்னொரு தப்பு இல்லை. நீங்க இருந்த பேப்பர்ல பட்டத்தை கட்டியிருக்கீங்க, அதான் கிழிஞ்சிட்டு. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
தாரோட அம்மாட்ட இருந்த இது ரெக்கார்டிங் வந்து
ஜமாக்கட பாப்பா, நீங்கள் ஹைச்சி சரியான புள்ள.
ம் தாராட உம்மா இல்லை பாப்பா.
நீங்கள் கதைச்சது பச்சை புள்ள. இப்படி கதைக்கலாமா? நீங்கள் நீங்கள் சொல்லுங்களேன் பாப்போம். நீங்கள் இப்படி கதைக்கலாமா? எந்த புள்ளைய பற்றி நீங்கள் கதைக்கிறது புள்ள. பேஸ் பண்ண போகிறீங்களா? பேஸ் பண்ண வந்து ரெண்டா பிடிச்சி பேசியே பண்ணிடுவேன். டீச்சருக்கு கோல் எடுத்த டீச்சர் கோல் ஆன்சர் பண்ணல, மாப்பிள்ளை தூக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிற? இந்த குரூப்பில் போடாமல் என்ன சட்டிக்குள்ளேயா அந்த இதை போடுற? உங்களுக்கு தெரியுமா பட்டம் செய்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ சாமான் தேடணும் தெரியுமா? நானும் பட்டம் செஞ்சு செஞ்சு பார்த்தேன்னு எனக்கு வரல. சொப்பி இல்லைன்னா நான் நல்லா பட்டம் கட்டுவேன். இதில் கட்டுறது சரியான கஷ்டம் தெரியுமா? நான் காசுக்கு தானே இதை கட்டி கொடுத்த. நீங்கள் இப்படி கதைக்கப்படாது.
மாமி, நான் ஜாமா கதைக்கிறேன். தெரிச்ச புள்ளியா மாமி? பள்ளிக்கு வாங்க, நான் தெரிச்சு காட்டுறேன். உங்களை பிள்ளைக்கும் தரிச்சு உங்களுக்கும் தரிப்பா மாமி. நான் பொல்லாத பொறுக்கி மாமி.
இதென்னடா போன் எடுத்தா ஜல் ஜல்லண்டு சத்தமாக கிடக்கு. நான் கோழி கடை கொஞ்சூர் கதைக்கண்டா. நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா விட திரிகிறேன். எப்போ பார்த்தாலும் மெசேஜ் வந்துட்டு வந்த வேண்டாம், நான் கோழி உத்திரமாய் கொத்தி போட்டுருவேன். ஸ்கூல் குரூப்பில் ஸ்கூல் கதை மட்டும் கதைங்களடா, தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கேள். வருவேன் பெரும்போட ஸ்கூலுக்குள்ள. நான் பொல்லாத ராசுகோள் வந்தனண்டா எல்லா பேருக்கும் அடிப்பேன். குரூப்புண்டை தொடங்கிட்டு படுத்துறாங்க வாடு.